எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொல்லானின் பொறாமைகளும் மறைவான சதி பலவும் வல்லோனின் கருத்தினில் வரைபடமாயுள்ள எங்களை அணுகாது. நாம் கிறிஸ்துவின் அடைக்கலத்தில் சிலுவையின் மாநிழலில் கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே, கலங்காதங்க, தைரியமாக இருங்க, புலம்பிக்கிட்டே இருக்காதங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், உங்களையும் குடும்பத்தையும் விடுவிப்பார். பொல்லாதவருடைய கைக்கு அவர் தப்புவிப்பார். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன். இன்னைக்கு பாருங்க, எங்கும் பொல்லாதவர்கள் தான். ஹல்லேலூயா. பொல்லாதவர்கள் பொறாம பாருங்க. சபலபதிக்கா நேற்று வரைக்கும் நல்லா இருப்பாங்க, இன்னைக்கு பார்த்தா பாருங்க பொல்லாதவங்களா மாறிடுவாங்க. வசனம் சொல்லுது, வீட்டாரே சத்துருன்னு சொல்லி. ஹல்லேலூயா. யாரையுமே இந்த உலகத்தில் நம்ப முடியல பாருங்க. ஹல்லேலூயா. கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை இருக்காங்க, நேற்று வரைக்கும் ஒற்றுமை, இன்னைக்கு காலை வரைக்கும் ஒற்றுமை. அடுத்த நிமிஷம் பாருங்க, ஒரு பிரச்சனை பாடு உள்ளே வந்தோன்னு பாருங்க, குடும்பங்கள் உடஞ்சி சுக்கு சுக்கா உடஞ்சிருது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் துன்மார்க்கர் பெருகிட்டாங்க, எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம், எங்கே பார்த்தாலும் போட்டிகள், பொறாமைகள், வேலை ஸ்தலங்களில் போட்டிகள், பொறாமை. ஹல்லேலூயா. வியாபாரத்தில் பொறாமை, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளை பொறாமை. சபல தரிக்கிற எங்கே பார்த்தாலும் பாருங்க, ஒரு ஸ்டெப்பு உயர்ந்துட்டு போயிட்டா பொறாமை. இல்லை பாருங்க, ஆமென், அவங்கள விட பாருங்க மேலே போனால் பொறாமை, கீழே போயிட்டாங்கன்னு சொன்னால் புத்தி தக்கன தான் போயிட்டா, இது வேணும் இதுக்கு மேலே வேணும். இன்றைக்கி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பாருங்கள் போட்டிகள், பொறாமை பெருகி விட்டது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், அவங்களுடைய கைக்கு உன்னை தப்பு வைப்பேன், பலவந்தரி கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. அதை பார்த்து இதை பார்த்து அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து நான் சோர்ந்து போனேன்னு சொல்கிறதுக்கு இனி காலம் இல்லை. இனி அப்படி தான் பாருங்கள், உலகில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்ம திடன் கொள்ள சொல்கிறாரு பாருங்க. இதை பார்த்து அதை பார்த்து ஐயோ ஐயோன்னு சொல்லி சோர்ந்து போகாதாங்கன்னு சொல்லி தான் அவன்னு சொல்கிறார். நீ பலப்படு, நீ திடன் கொள், இனி அப்படி தான் இருக்கும். நான் செபிப்பேன், நான் ஜெயத்தை எடுப்பேன், யாரையும் பார்க்க மாட்டேன். என் குடும்பத்துக்காக நான் செபிப்பேன், என் சபைக்காக என் தேசத்துக்காக நான் செபிப்பேன்.
என் வேதம் சொல்லுது பாருங்க, அநியாயம் செய்ய இன்னும் அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஹால அவங்க செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். ஹாலில் நம்மளையும் உங்களையும் குடும்பங்களையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி அந்த பொல்லாதவருடைய கைக்கு தப்பு வைப்பார். பலவந்தரின் கைக்கு உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். செபலதாரை கத்தூரி வைக்கிறவர் ஒரு சகோதரன் பாருங்க, வேலையில் அவ்வளோ பிரச்சனை, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேக்கு, வருகிற மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே இருக்க பாருங்க பிரச்சனை, கம்பெனியில் ஒரே பிரச்சனை. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது கிடைக்கும், ஹalleluya, ப்ரொமோஷன் கிடைக்கும் நான் போயிடும்னு சொல்லி எதிர்பார்க்கிற வேலையில் பாருங்க கிடைக்காது. ஹalleluya. போட்டிகள் பொறாமைகள் பாருங்க. ஒரு நாள் சகோதரன் மிகவும் கண்ணீரோடு சொன்னார்கள். செபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்னார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நான் அந்த மகனுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து அக்கிரமெல்லாம் மன்னித்து புதிய சிருஷ்டியை மாற்றி புது ஆசிரத்தை கொடுக்க போகிறேன்னு சொன்னார் பாருங்க. சொல்லி ஒரு வாரத்துக்குள்ள ஹalleluya ப்ரொமோஷன் கிடச்சிச்சு பாருங்க. சபல வரி கதூரி வைக்கிறப்பா. நீங்கள் அப்படி செபிங்க பிள்ளை, தேவ பிள்ளைகளே, நான் புதிய சிருஷ்டி, புது பலன் தருகிறார், எனக்கு புது கிருபை தருகிறார், புது ஆசீர்வாதம், புது வழி, நான் புதிய சிருஷ்டி. இனி இது பழைய பாவங்கள், இந்த சாபங்கள் எனக்கு வேண்டாம். இனி தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் எனக்கு வேண்டாம். இனி நான் புதிய சிருஷ்டி, அவருக்காக வாழுவேன். ஹalleluya, ஹalleluya. நான் இரவும் பகலும் என்ன செய்யறான், குற்றம் சாட்டுறான் பிசாசு. ஆனால் இரவும் பகலும் நான் உங்களை காத்துக்கொள்வேன் கர்த்தர் சொல்கிறாரு. இதை சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்வேன், பொல்லாதவர்களை கைக்குள்ள தப்பு வைப்பேன். ஹalleluya. எந்த நேரம் பொல்லாத உள்ள வரான்னு தெரியாது, பொல்லாத காரியங்களுடைய நடக்குன்னு தெரியாது பாருங்க. திடீர் திடீர்னு பாருங்க பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், துயரங்கள். ஹalleluya. இனி பாருங்க, நம்ம சோர்ந்து போகிற காலம் இல்லை, நேரம் இல்லை. அதெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம ஜெயெடுக்கிற நேரம் வந்தாச்சு பாருங்க. இது பரிசுத்தருடைய நேரம். யார் யார் செபிக்காங்களோ, யார் யார் ஆவியரோடு அமேன் அல்லேலூயா அவரோடு கூட பேசி அவரோடு சஞ்சரிக்கும் பொழுது, நடக்கும் பொழுது ஹalleluya, ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கை பாருங்க. அவங்க கர்த்தர் தப்பு வைப்பா, அவரை விடுவிப்பார் பாருங்க. அதுதான் பாருங்க, எப்பவும் பாருங்க வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அவர் நம்மகிட்ட பேசிக்கிட்டே இருப்பார், வார்த்தையினால பேசுவார். பாடல் பாடினா பாடல் பாடும் பொழுதே அவர் பேசுவார், வேதத்தை வாசிக்கும் பேசுவார். ஆலயத்துக்கு போகும்போது பாரு, நமக்கேற்ற செய்தி வரும். கர்த்தர் நம்மளை ஆறுதல் படுத்துவார் பாருங்க. டிவியை திறந்து பார்த்த பட்சம் எல்லாருங்களில் நம்மளுக்கு ஏற்ற வசனம் பேசும். யூடியூப்பை திறந்தா கர்த்தர் நம்மளுக்கு ஏற்ற பேசுவார். அதுதான் பரிசுத்த ஆவியானவர். ஹalleluya. ஆனால் பாருங்க, பிரச்சனை பாடு வரும்பொழுது சோர்ந்து போவேன், அழுவேன். ஹalleluya. கர்த்தர் சொன்னார், உலகத்தில் அப்படி தான் இருக்குமா, அப்படிதான் உலகம் உன்னை வெறுக்க தான் செய்யும். ஹalleluya. ஆனால் நான் உன்னை அழைத்திருக்கிறேன், உன்னை வேறு பிரித்திருக்கிறேன். உன்னை நான் என்ன செய்ய, பொல்லாத கைக்கு நான் தப்பு வைப்பேன். அவங்கள பார்த்து பார்த்து என்ன செய்ய, அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஊழியக்காரர் பாருங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க. ஆனால் அவங்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் பாருங்க, மந்திரவாதம் பண்ணி ஒவ்வொரு நாளும் நோகடிப்பாங்களாம். அதை பார்த்து பார்த்து அவர் அழுது அழுதே அவருக்கு வியாதி வந்துட்டான். நல்ல ஜெபம், நல்ல ஊழியான ஒரு கவலை பாருங்க. ஹல்லேலூயா. அவங்க ஹல்லேலூயா மகன் சொன்னாங்களாம், ஏன்ப்பா இப்படி வீணாக கவலைப்படுறீங்க? நாள் அந்த கூட்டத்தை பார்த்துட்டு ஒரு கூட்டம் நமக்காக இருக்குது, நமக்காக செபிப்பதற்கு நம்மோடு கூட ஐக்கியமாக ஒரு கூட்டம் நமக்கு இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும் சொன்னாலும் பாருங்க, அதை மேற்கொள்ள முடியல. என்ன அவ்வளவா இந்த பொல்லாத மக்கள் வேதனைப்படுத்துகிறாங்க, சஞ்சலப்படுத்துகிறாங்க சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் அழுவாங்களாம் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் சமூகத்தோடு வைக்கணும். ஆனால் அதே நினச்சி நினச்சி அழக்கூடாது பாருங்க. ஐயோ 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 ஐயோன்னு அழுதா பாருங்க, நம்மளுக்கு வியாதி வந்துடும், செபிக்க முடியாது. ஆண்டவர் சமூகத்தில் வச்சிடணும். இந்த மனிதன் இவ்வளோ வேலை உபத்திரம் கொடுக்குறானே, வேலை ஸ்தலத்தில் உபத்திரமாக இருக்கு, கம்பெனியில், ஸ்கூலில். சபல பரி கத்தூரி கரபா. எங்கள் பிள்ளைகள்லாம் பாருங்கள், 3 பிள்ளைகள் படிக்கும் பொழுதெல்லாம் அவ்வளோ ஒரு பிரச்சனை வரும். ஹல்லேலூயா. என் பையன் ஐடி படிக்கும் போதெல்லாம் பாருங்கள், ஒரு பையன் கேலி பண்ணி அப்படி சிரிப்பானான், உனக்கு என்ன? ஹல்லேலூயா ஹல்லேலூயா, உனக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் அப்பா மரண படுக்க, எங்கள் அப்பா பாரு எவ்வளோ பெரிய புல்லட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஹல்லேலூயா, ஒன்றுக்குமே உதவ மாட்டான், நீலாம் படித்து எழும்ப மாட்டான், அவ்வளவுதான். எங்கள் பாரு, நான் என்னுடைய மதிப்பை பாரு, எங்களுடைய குடும்ப நிலைமையை பாரு, பெருமையை பாருன்னு சொல்லி என் மகன் வந்து அழுவான். அம்மா இப்படிதாம்மா நம்ம நிலைமையா? என் கூட படிக்கிற பையனை கேலி பண்ணி சிரிக்கிறான். அவங்க அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்க, நம்ம அப்பா இப்படி படுக்க போய் நம்ம இப்படி சொல்கிறான், என்னுடைய சாப்பாடையும் என்னுடைய ட்ரெஸ்ஸையும் பார்த்து என்னை கேலி பண்ணுறான், அவன் புல்லட்டில் வாரான்னு சொல்லி. அப்போ நான் சொல்லுவேன், அழாத, கர்த்தர் நம்ம ஒரு ஹல்லேலூயா ஆமென் ஹல்லேலூயா, பயப்படாத, கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பா. ஹல்லேலூயா. அப்படி தான் பாருங்கள், பிள்ளை ஆறுதல் படுத்தி ஆறுதல் படுத்தி தான் ஆமாம் இப்படி வாழ்க்கையெல்லாம் நான் கர்த்தருக்காக கொண்டு வந்தேன். பலவிதமான பாடுகள், துன்பங்கள், பிரச்சனை வரும்பொழுது அப்படியே பிள்ளைகள் வந்து அழும் பொழுது ஆண்டவர் சந்தோஷம் வச்சுட்டு சொல்ல, அழாத, கொஞ்ச நாள் தான் அந்த பாடலாம் உனக்கு. ஹல்லேலூயா, உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறேன், உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறேன், கொஞ்ச நாள் தான், நீ பயப்படாத மாதிரி பாருங்க. ஹல்லேலூயா. பிள்ளைகள் அப்படி தான் ஆறுதல் படுத்தி ஆறுதல் படுத்தி அப்படியே ஆண்டவர் கொண்டு வந்தேன். ஹல்லேலூயா. இனி பாருங்க, பயப்பட்டு பயப்பட்டு அழ வேண்டிய கால நேரமே இல்லை. அப்படியே சமூகத்தில் வச்சுட்டு பாருங்க, செபிக்க துதிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா பாருங்க, நம்ம அழுதுகிட்டே இருந்தா, ஜெபிக்க நீங்கள் மறந்துட்டா, அந்த மக்கள் நல்லா பாருங்க சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம வச்ச மந்திராதம் பழிச்சிட்டு, நம்ம வேலை ஸ்தலங்கள் அவங்க விரோதம் பண்ணின பேசின வார்த்தைகள்லாம் பழிச்சிட்டு சொல்லி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க பாருங்க. நீங்கள் செபிக்கும் பொழுது தான் கர்த்தர் உங்களை இந்த மக்களுக்கு தப்பு வைப்பா. நீங்கள் செபிக்கும் பொழுதுதான் அந்த பலவந்தர் கைக்கு கர்த்தர் விடுவிப்பார். அல்ல ஜெபிக்கும் பொழுது ஆவியான பேர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார்.
வார்த்தை சொல்லி நீங்க செபிங்க. இப்போ வேலை ஸ்தலங்களில் பிரச்சனையா, உங்க வீட்டில் பிரச்சனையா, வீட்டு பக்கத்தில் பிரச்சனையா, நாலு பக்கம் பிரச்சனை தான், எங்கே பிரச்சனை போய் சொல்லுவது? புலம்பிக் கொண்டு இருக்கலாம். வார்த்தை சொல்லுங்க. பிள்ளைகள் அழும்போது பிள்ளைகிட்ட சொல்லிக் கொடுங்க. அது கர்த்தர் தப்பு வைப்பார். அழாத, நான் உனக்காக செபிக்கன்னு சொல்லி பாருங்க. பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் பெற்றோர் பாருங்க, அந்த சமத்தில் கொண்டு வச்சு செபிங்க, தப்பு வைப்பா, என் தேவனை விடுவிப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லி பாருங்க ஐயா. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ விடுவித்தாலும் விடுவிக்காம போனாலும் நிறுத்துற பொற்சிலை வணங்க மாட்டோம் சொல்லி உறுதியாக இருந்தாங்க பாருங்க. பயந்தாங்களா? 7 மடங்கு அக்னி அதிகமாகிட்டாங்கன்னு சொல்லி பயந்து அப்படியே அழுதுகிட்டே இருந்தாங்களா? இல்லை, வைராக்கியம் பண்ணார்கள். நிறுத்துற பொற்சிலை வணங்க மாட்டோம், நீ விடுவித்தாலும் விடுவிக்காம போனாலும் நிறுத்துற பொற்சிலை வணங்க மாட்டோம்னு சொல்லி உறுதியாக நின்னாங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம உறுதியாக நிற்கத்தில் அழைக்கிறார். அது பிறகு பாருங்க என்ன நடந்தது. தூதர்களை அனுப்பி கர்த்தர் விடுவித்தார். ஹல்லேலூயா. கட்டி கொண்டு போட்டவங்க அந்த தீயிலே பாருங்க செத்து போனாங்க, இறந்துட்டாங்க. இவங்க வெளியே வரும்பொழுது அக்னி வாசனை கூட வீசலையாம். இன்னைக்கு பாருங்க, ஒரு முடியில் ஒரு சின்ன தீப்பெட்டியை வச்சு பொருத்தி பாருங்க, அந்த முடி அப்படியே நமக்கு நாறும், அந்த வாடை வரும் பாருங்க. ஹல்லேலூயா. ஆனால் அவங்களுக்கு உள்ளே போயிட்டு 7 மடங்கு அக்னி அதிகமாக்குனாங்களாம். 7 மடங்கு அக்னி அதிகமாக்கும் பொழுதும் வெளியே வரும் பொழுது பாருங்க, ஒரு வாசனை, தீ வாசனை கூட இல்லையா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை அப்படி தான் வைக்க போகிறார். சோர்ந்து போகாதங்க. ஆமாம், கர்த்தர் உங்களை தப்புவிப்பா. இந்த பிரச்சனைக்கு, இந்த பாடுகளுக்கு, இந்த வியாதிகளுக்கு, இந்த துன்பங்களுக்கு, இந்த பொல்லாத மக்களுக்கு, இந்த பலவந்த கைக்கு எங்களை தப்புவிப்பார், எங்களை விடுவிப்பா. இன்னைக்கு நான் அழுது கொண்டு இருக்கிறேன், என்னால் அழுது கொண்டு இருப்பான்னு நினைச்சீங்களா? இல்லவே இல்லை. என் சுகவாழ்வு துளிர்க்கும், பட்டு போன வாழ்க்கை துளிர்க்கும், ஆரோடி கோல் துளிர்த்தது கோல் துளிர்க்கும். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, உன் வாயை விரிவாய் தர நன்மையால் நிரப்புன்னு சொல்றாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பொல்லாத கைக்கு விடுவிப்பா. எந்த சூழலை இருந்தாலும், எந்த நிலைமையில இருந்தாலும், ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களை தப்புவிப்பா. அவர் ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறவர். பலவந்தரின் கைக்கு, உங்களை விட பலவானா இருக்கலாம், உங்களை விட பெரிய வசதியில் இருக்கலாம், உங்களை விட ஒரு பலத்தில் கூட இருக்கலாம், ஒரு பணத்தில் வசதியில் இருக்கலாம். அவங்களோட கை கர்த்தர் விடுவிப்பா. அவங்க உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் அவங்க கைக்கு உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார், விடுவிப்பார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன்.
எரிகோவை சுற்றி வருவேன், எக்காளம் ஊதி ஜெயிப்பேன், எக்காளம் ஊதி ஜெயிப்பேன். அழுது ஜெபிப்பேன்ல பாருங்க, எக்காளம் ஊதி அழணும், தேசத்துக்கு அழணும். அவன் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. அழுது அல்லேலூயா. எல்லாரும் சிலவங்க பாருங்க, அழுது அழுதே புலம்பி செபிக்க மறந்துடுவாங்க. வந்தான கணவனை சொல்லி அழுக சண்டை, பிள்ளைகிட்ட சொல்லி அழுக சண்டை, ஒத்தையிலே உட்காந்து அழுது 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 புலம்பி புலம்பி பாருங்க, ஆண்ட பாத்துல உட்காந்து அழுகிறத மறந்துடுவாங்க. ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பாடுன்னு சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. செபிக்கும் விடுதலை பாருங்க. எக்காலம் ஊதும் பொழுது விடுதலை, பாடும் பொழுது விடுதலை, ஜெபிக்கும் போது விடுதலை. இல்லைன்னு சொன்னால் நீ இப்படியே அழுதுகிட்டே புலம்பிட்டே இருந்தா பொல்லாத மக்கள் ஆமென் ஜெயம் எடுத்துருவாங்க. அந்த பலவந்தரின் கைக்கு நம்மளை நீங்களாக்கி விடுவிக்க அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் எலியாவின் தேவன் இறங்கி வந்து அவங்களுடைய ஆட்டங்களை, அவங்களுடைய ஆமை உங்களுக்கு விரோதம் எழும்புற காரியங்களை உங்களுக்கு யுத்தம் பண்ணி முறி அடிப்பார். நீங்கள் நினைக்கலாம் எத்தனை வருஷம் ஆயும் இந்த பிரச்சனை முடிய மாட்டுக்கு, எத்தனை வருஷம் ஆயும், அந்த மனுஷன் நல்லா தானே இருக்கிறான், வேலையில் பிரச்சனையாக இருக்குது, ஸ்கூலில் பிரச்சனையாக இருக்குது, எங்கே எடுத்தாலும் ஒரு டீச்சர் சொன்னாங்க ஸ்கூலில் ஒரே பிரச்சனைக்கா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எம்எஸ்சி படிப்பதற்காக அவங்க அப்ளை பண்ணி பணம்லாம் கட்டிட்டாங்களாம். ஆனால் பாருங்கள், அவங்க பக்கத்து வேலை பார்க்குற டீச்சர் சொன்னாங்களாம், எப்படி படித்து முடிப்பான்னு பார்ப்போன்னு சொன்னாங்களாம். அவ்வளவுதான் பாருங்கள், படிக்க முடியாமல் போயிட்டு சொல்லி சகோதரி அழுதாங்க. 25,000 வேஸ்ட்டாக போச்சு எனக்கு. என்னைக்கு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஆமென் பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவிக்க தேவன் இல்லைன்னு சொன்னால் தப்புவிக்க யாராலும் முடியாது பாருங்க. ஹல்லேலூயா. அவங்க சொன்னாங்க, இன்ன வரைக்கும் நான் படித்து முடிக்க முடியல. அது மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுக்கு விரோதம் மந்திரவாதம் பண்ணுறாங்க, எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புறாங்க, என் பிள்ளைகளுடைய படிப்பையும் உடைச்சி போடுறாங்க. இன்னைக்கு எங்கும் பாருங்க சுற்றி திரிகிறாங்க. ஹல்லேலூயா. நம்ம ஜாக்கிரதையாக இருந்து தேவனோடு சஞ்சரிப்போம், தேவனோடு வாழுங்க. அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களை தப்புவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, உடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா, உங்களுடைய அக்கினி இறங்கட்டும். இந்த இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் மந்திரவாதம் எரியட்டும் ஏசப்பா. இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கே சர்ப்பத்தின் வல்லமைகள் எரிந்து சாம்பலாகட்டும். கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்யும். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். கர்த்தருடைய சத்தம் அற்புதங்களை கொண்டு வரட்டும். எங்கெல்லாம் அந்த சத்தம் தொனிக்குதோ இயேசுவே உடைக்கப்பட்ட உள்ளையா, நொறுக்கப்பட்ட உள்ளையா, தள்ளப்பட்ட உள்ளையா, மனிதனால் தள்ளப்பட்டு உடைக்கப்பட்டு நீர் என்னை ஆற்றி தேற்றி இந்த ஊழியத்துக்கு கொண்டு வந்தீர் ஆண்டவரே. இன்னைக்கு தகப்பனை உடைக்கப்பட்ட உள்ளத்துக்கு இது ஆறுதலாய் விடுவிக்கிற வார்த்தையாய், அல்லேலூயா, பொல்லாத மக்களுடைய கைக்கு தப்புவிக்கிற வார்த்தையாய் விடுவிக்கிற வார்த்தை இறங்கி வருவதாக. சபலதர கதூரிவிக்கிறவா. ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டு ஏசப்பா, வல்லமை இறங்கட்டு கத்தாங்க. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தோ நம்மை நடத்திடுவா. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. நான் எந்த நிலைமையில இருந்து ஏசப்பா உம்முடைய பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்களோ, இந்த மனிதன் எனக்கு தீமை பண்ணுறானே, இந்த மனிதனை பேசிட்டானே, இந்த மனிதன் குடும்பத்தை வாழ விட மாட்டேக்கானே, என் வியாபாரத்துக்கு விரோதமா, என்னுடைய கம்பெனிக்கு விரோதமா, எங்கள் பிள்ளைங்களுக்கு விரோதமா, என் கணவனுக்கு விரோதமா, என் மனைவிக்கு விரோதமா, ஆமே இந்த மனிதன் பேசிட்டானே, இந்த மனிதனை வேதனைப்படுத்துறானே, இந்த பலவந்தரி ஆரவாரம் தனியாதா, என்ன பண்ண எனக்கு யார் யுத்தம் போன அழுதுகிட்டு இருக்காங்கப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீ கைக்கு தப்புவீங்கப்பா. யாருப்பா அந்த பொல்லாத மக்களுடைய கைக்கு உம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பா? நீங்கள் ஒருவர் தப்பு வைக்க முடியும் சுவாமி. நீங்கள் தப்புவீங்க, நீங்கள் விடுவீங்க இசப்பா, விடுவீங்க டேடி. மனம் இறங்கும் சுவாமி, மனம் இறங்கும். கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்போக்கும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை, அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே எப்போதும் பாடிடுவேன். எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்கு. அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி. இன்று இரவு ஒரு அதிசயம் நடப்பதாக, இன்று இரவு ஒரு அற்புதம் நடப்பதாக. எல்லா மந்திரவாதம் எரியட்டும், எல்லா பில்லி சூனி ஆவி எரிஞ்சு சாம்பலாக இயேசுவின் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. ஜெபிக்க வைங்க போரு, ஜெபாவி ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஊற்றுங்க. மாம்சமண்ணை யாவருமே ஆவி ஊற்றுன்னு சொன்னீர, ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். ஷபல தர கதூர் வீக்கர். வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கட்டுயா, தண்ணி ஜெபம் நடக்கட்டும். உம்மோடு சஞ்சரிக்க வைங்க. பிள்ளைகளை ஆற்றுங்க, தேற்றுங்க, தப்புவீங்க, விடுவீங்கப்பா, விட்டுவீங்க இயேசப்பா. நன்றி. இந்த பிரச்சனைக்கு, இந்த பாடுக்கு, இந்த வியாதிகளுக்கு, துன்பத்துக்கு, பொல்லாத மனிதர்களுக்கு, மந்திரங்களுக்கு, தந்திரங்களுக்கு கர்த்தரை விடுவியும். கணவர் மனைவி பிரிஞ்சு போயிடக்கூடாது சுவாமி. சமாதானத்தை ஊற்றும், ஊற்றும், ஊற்றும். சமாதான பிரபு வியாதி எரிஞ்சு சாம்பலாகட்டுப்பா. மரண கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால். பாதாள கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. நன்றி. இப்போ மந்திர கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். சாபக்கட்டு உடையட்டும் இப்போ. உங்க ரத்தத்தினால கழுவுங்கப்பா பிள்ளைகளை. உங்க ரத்தம் கழுவட்டும். ரீக்கார பூஷ பல தார கத்தூரி வைக்கரப்பா. பலவந்திரி ஆரவாரம் தணியட்டும் டேடி. விடுவிங்கப்பா, விடுவிங்க இயேசப்பா. நன்றி ஆவியானவரே, உங்களுக்கு நன்றி. யாரிடம் போவோம், எங்கு போவோம்னு சொல்லி புலம்பி நிற்கிறாங்கப்பா. என் தேவன் அற்புதங்களை செய்வீராக. நீ அற்புதம் செஞ்சாதான் நம்முடைய பிள்ளைகள் வாழ முடியும். அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்கப்பா, மகிழ பண்ணுங்க இயேசப்பா. தூக்கமில்லாம கஷ்டப்படுறாங்க, தூக்கத்தை கொடுங்கப்பா. ஜெபிக்கவே முடியலையே, சூழ்நிலை சாதகம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஜெப ஆவி ஊற்றும், ஜெப ஆவி ஊற்றும், அக்கினி அபிஷேகத்தை ஊற்றும். சபல தரு கதூரி வைக்கிறவா. வெறுமை வறுமை எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்கட்டும் யா, இப்படி வல்லமை இறங்கட்டும். வியாதி எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசப்பா, மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவே உமக்கு நன்றி. உன்னோடு போராடி தேடி என்னை காணாதிருப்ப சொன்னீங்கப்பா. ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்வதற்கு இயேசு. ஆமென்.